Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஐஎன்எம்ல முக்கியமான தலைவர்களில் ஒருத்தர் தான் யார் அப்படின்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத். அவரை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட், இவர் பிறந்த வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு நவம்பர் பதினொன்றாம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு. எந்த இடத்துல பிறந்தார் அப்படின்னா சவுதி அரேபியால மெக்கா அப்படின்ற இடத்துல பிறந்தவர் தான் இந்த மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இவரோட உண்மையான பெயர் என்ன அப்படின்னு பார்க்கலாம். சையது குலாம் முஹையுதீன் அகமது பின் கைருதீன் அல் ஹுசைனி அப்படின்றதான் இவரோட உண்மையான பெயர். சையது குலாம் முஹையுதீன் அகமது பின் கைருதீன் அல் ஹுசைனி அப்படின்றதான் மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தோட உண்மையான பெயர். இவர் இவங்க குடும்பத்தோட கொல்கத்தாவுக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறாவது வருடம் வந்து குடியேறி இருக்காரு. அதாவது எப்ப அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டுல வந்து பிறந்திருக்காரா, எண்பத்தி எட்டுல இருந்து தொண்ணூறு அப்படின்றப்ப ரெண்டு வருஷம், ரெண்டாவது வயசுல வந்து என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா அங்க போய் குடியேறிட்டாங்க. ரெண்டு வயசா இருக்கிறப்ப கொல்கத்தாவுக்கு போயிட்டாங்க அப்படின்றதான் இங்க வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட், அகில இந்திய முஸ்லீம் லீக் வகுப்புவாத பிரிவினவாதத்தை அவர் நிராகரித்தார். இது நமக்கு கேட்பாங்க, அவர் முஸ்லீம் லீக்கை வந்து ஆதரித்தாரா அல்லது வகுப்புவாத பிரிவினைவாதத்தை அவர் ஆதரித்தாரா நிராகரித்தாரா அப்படின்றது ஸ்டேட்மெண்ட்ல வந்து இருக்கும். நல்லா வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அகில இந்திய முஸ்லீம் லீக் மற்றும் வகுப்புவாத பிரிவினைவாதத்தை அவர் நிராகரித்தார். நெக்ஸ்ட், அவர் பொதுவாக மௌலானா ஆசாத் என நினைவு கூறப்படுகிறார். நம்ம சொல்றப்ப மௌலானா அபுல் கலாம் ஆசாத்னு சொல்றோம். இவரை மௌலானா ஆசாத் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. காமனா எப்படி சொல்லுவாங்கன்னா மௌலானா ஆசாத் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இப்போ மௌலானா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எங்கள் எஜமானர் அல்லது படித்தவர் அப்படின்றது பொருள். மௌலானா என்ற சொல்லுக்கு எங்கள் எஜமானர் அல்லது படித்தவர் அப்படின்றது பொருள். இங்கிலீஷ்ல சொல்லணும் அப்படின்னா அவர் மாஸ்டர் அப்படின்றதான் இதுக்குரிய அர்த்தம். நெக்ஸ்ட், அசாத் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா விடுதலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். அசாத் அப்படின்னா விடுதலை. நம்ம வந்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத்துன்னு சொல்றோம்ல, இப்ப நம்ம பொதுவாகவே என்ன பேர்ல வந்து நம்ம அழைச்சிட்டு இருக்கோம் அவரை, இவரை நம்ம சொல்றப்ப மௌலானா ஆசாத்துன்னு சொல்றோம். இந்த மௌலானானா என்ன அர்த்தம்? எங்கள் எஜமானர் அல்லது படித்தவர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்ப ஆசாத் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா விடுதலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். நெக்ஸ்ட், எல்லா தலைவர்கள்ட்டையுமே ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து இருக்கும். இப்போ எப்படி நம்ம கலைஞர் கருணாநிதிக்கு ஒரு பேனா வந்து சிம்பிளாக சொல்கிறோமோ அதே மாதிரியே இவர்கிட்டையுமே எப்பயுமே ஒரு பேனா இருக்கும். அந்த பேனாவோட பேருமே என்னன்னு வச்சிருந்தாரு அப்படின்னா ஆசாத் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாரு. இவர் யூஸ் பண்ண அந்த பேனாவோட பேர் வந்து என்னது? ஆசாத். ஆசாத்னா என்ன அர்த்தம்? விடுதலை.
நெக்ஸ்ட், இந்திய சுதந்திர ஆர்வலர், இஸ்லாமிய இறையியலாளர், எழுத்தாளர் மற்றும் இந்திய தேசிய காங்கிரசின் மூத்த தலைவராக திகழ்ந்தவர் தான் யார் அப்படின்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இவர் என்னென்னலாம் எப்படியெல்லாம் இருந்தாரு அப்படின்றதான் கொடுத்துருக்காங்க. சுதந்திர நம்ம இந்திய சுதந்திரத்தோட ஒரு ஆர்வலர். நெக்ஸ்ட், இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர் நமக்கு தெரியும். இஸ்லாமிய இறையியலாளர் மற்றும் எழுத்தாளர், இந்திய தேசிய காங்கிரஸோட மூத்த தலைவராக இருந்தவர் தான் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தனது முப்பத்தி ஐந்தாவது வயதில் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக பணியாற்றிய இளம் நபர் யார் அப்படின்னா அது மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இது நமக்கு எப்பயுமே TNPSC ல வந்து கேட்பாங்க. என்ன அப்படின்னா காங்கிரஸ் தலைவர்கள் நிறைய பேர் இருந்திருப்பாங்க, ஒவ்வொரு மாநாட்டிலையுமே ஒவ்வொரு தலைவர்கள். அதுல இளம் வயதுல ஒரு தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத். எந்த வருடம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இளம் தலைவராக வந்து இருந்திருப்பாரு. யார் அப்படின்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இதுல நமக்கு ரிப்பீட்டடாலாம் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து வரும். என்ன அப்படின்னா காந்தி எந்த மாநாட்டில் வந்து தலைவராக இருந்தாரு, நேரு எந்த மாநாட்டில் இருந்தாரு, ஒரு கிராமத்துல எந்த மாநாடு நடந்துச்சு, அல்லது வந்தே மாதரம் பாடல் எந்த மாநாட்டில் பாடுனாங்க, தேசிய கீதம் எங்கே பாடப்பட்டதுன்னு சொல்லி இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டை வச்சே நமக்கு கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் இருக்கும். அதில் முக்கியமான ஒரு கொஸ்டின்னா என்ன அப்படின்னா இளம் தலைவர் யாரு? இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் நிறையா நடந்திருக்கு, அதில் இளம் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். நெக்ஸ்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அக்டோபர் அக்டோபர் மாதம் அலிகாரில் ஜாமியா மில்லியா இஸ்லாமியாவை நிறுவுவதற்கான அறக்கட்டளை குழுவின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஒரு குழுவை, ஒரு நிறுவனத்தை வந்து நிறுவ போறாங்க. அந்த நிறுவனத்தோட உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் யார் அப்படின்னா அபுல் கலாம் ஆசாத். அது என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஜாமியா மில்லியா இஸ்லாமியா அப்படின்றது தான் அந்த நிறுவனம், அந்த அறக்கட்டளை. அந்த அறக்கட்டளையை நிறுவறப்ப ஒரு முக்கியமான உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் இவர். இந்த அலிகார் அப்படின்றது எங்க இருக்கு? உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. அதையும் வந்து நம்ம வந்து சேர்த்து படிச்சுக்கணும். இது எப்ப அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல. நெக்ஸ்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு தாராசனா சத்தியாகிரகத்தை ஏற்பாடு செய்தவர்களில் ஆசாத் முக்கிய நபராக இருந்தார். தாராசனா அப்படின்ற சத்தியாகிரகத்துல முக்கிய நபராக இருந்தவர் யார் அப்படின்னா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். அது எந்த வருடம், என்ன சத்தியாகிரகம் அப்படின்றது முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு தாராசனா சத்தியாகிரகம். நெக்ஸ்ட், காந்தியோட ஒரு திக் ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்னா அது இவர் தான். காந்தியோட ஒரு நெருங்கிய நண்பராக திகழ்ந்தவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இப்ப இவங்க ரெண்டு பேருமே நெருங்கிய நண்பர்கள்னு பார்த்தோம். அப்ப எந்த மாநாட்டுல எந்த இயக்கத்துல இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்க, எந்த ஒரு இன்சிடென்ட் அப்ப சேர்ந்தாங்க அப்படின்னா கிலாபத் இயக்கத்துல தான் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களும் காந்தியடிகளும் ஒருவருக்கு ஒருவர் சந்திச்சு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸா வந்து பழக ஆரம்பிச்சாங்க. எந்த இயக்கம்னு கேட்டாங்க அப்படின்னா கிலாபத் இயக்கம். நெக்ஸ்ட், ஒத்துழையாமை இயக்கத்திற்கு காரணமானவர், அதுல முக்கிய தலைவர் யார் அப்படின்னா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். ஒத்துழையாமை இயக்கத்திற்கு காரணமான தலைவர்கள்ல ஒரு முக்கியமானவர் அப்படின்னா அது அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். நெக்ஸ்ட், லிசான் உல் சித்திக் என்ற பத்திரிகையின் பதிப்பாசிரியராக இவர் விளங்கினார். அதாவது லிசான் உல் சித்திக் என்ற பத்திரிகையோட பதிப்பாசிரியரா மௌலானா அபுல் கலாம் ஆசாத் வந்து இருந்திருக்காரு. இந்த லிசான் உல் சித்திக் அப்படின்றதுக்கான அர்த்தம் வந்து என்ன அப்படின்னா உண்மையின் குரல். இதுக்குரிய அர்த்தம் தமிழ் மீனிங் என்ன அப்படின்னா உண்மையின் குரல். நெக்ஸ்ட், அமிர்தசரஸில் இருந்து வக்கீல் என்ற செய்தித்தாளில் பணிபுரிந்தார். இவர் அமிர்தசரஸ்ல இருந்தப்ப ஒரு செய்தித்தாளில் வேலை பார்த்திருக்காரு. அந்த செய்தித்தாளோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வக்கீல். வக்கீல் அப்படின்ற செய்தித்தாளில் பணிபுரிஞ்சிருக்காரு. நெக்ஸ்ட், இவர் நைராங் இ ஆலம் என்ற கவிதை இதழை வெளியிட்டு கொண்டிருந்தார். ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடம் அல் மிஸ்பா வார இதழின் ஆசிரியராக இருந்தார் அப்படின்றத கொடுத்திருக்காங்க. நைராங் இ ஆலம் அப்படின்றது ஒரு கவிதை இதழ். ஓகேவா? நமக்கு கவிதை இயலா கட்டுரையா அந்த மாதிரிலாம் நமக்கு வந்து ட்விஸ்ட் வந்து இருக்காது. இது யாரோடது, இந்த நூல் யாரோடது, இந்த பத்திரிகை யாரோடது அப்படின்ற மாதிரி கேள்வி இருக்கும். அப்ப நைராங் இ ஆலம் அப்படின்ற கதல் கவிதை இதழை வெளியிட்டவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது மௌலானா ஆசாத் அவர்கள். அதே மாதிரி வார வாரம் வெளியிடக்கூடிய ஒரு இதழா இருந்த அல் மிஸ்பா அப்படின்ற இதழோட ஆசிரியராகவும் இந்த ஆசாத் அவர்கள் இருந்திருக்காங்க. நெக்ஸ்ட், நமக்கு அடிக்கடி ரிப்பீட்டடா நமக்கு கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா அல் ஹிலால் அப்படின்ற பத்திரிகையோட ஆசிரியர் யாரு, நிறுவனர் யாரு அப்படின்றத கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடம் அல் ஹிலால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உருது வார பத்திரிகையை இவர் நிறுவனார். இது நமக்கு ரிப்பீட்டடா கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். அல் ஹிலால் அப்படின்ற அந்த வார்த்தை ஒரு உருது சொல். அல் ஹிலால் அப்படின்றது உருது மொழி சொல். இதுக்கு தமிழ் அர்த்தம் வந்து என்ன அப்படின்னா பிறை. பிறை அப்படின்றதான் இதுக்குரிய தமிழ் அர்த்தம். ஓகேவா? இந்த பத்திரிகையில இவர் வந்து நிறுவனராக இருந்து ஆசிரியராக இருந்திருக்காரு அல் ஹிலால் பத்திரிகையில. அதுல முக்கியமா என்ன செய்திகளை எழுதுவாரா அப்படின்னா பிரிட்டிஷ்காரங்களை அதிகமா சாடி எழுதியிருப்பாரு. அவங்க என்னென்னலாம் பண்றாங்களோ அதெல்லாம் அப்பட்டமா வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இதழா வந்து இந்த அல் ஹிலால் வந்து இருந்துச்சு. ஓகேவா? இது நம்ம படிச்சிருப்போம். அன்னி பெசன்ட் அம்மையாருக்கு வந்து இந்த பத்திரிகை பத்திரிகை சட்டத்து மூலமா என்னென்னலாம் பண்ணாங்க, அவங்களோட பத்திரிகைக்கு என்னென்ன பண்ணாங்கன்னு. அப்ப அந்த பத்திரிகை சட்டம் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பத்து அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த பத்திரிகை சட்டம் மூலமா இந்த பத்திரிகையை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல வந்து என்ன செய்யறாங்கன்னா தடை செய்யறாங்க.
பத்திரிகை சட்டம்னு ஒரு சட்டம் வந்திருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல. அந்த சட்டத்தை அடிப்படையா வச்சுக்கிட்டு இவரோட இந்த பத்திரிகையை என்ன செய்யறாங்க அப்படின்னா தடை செய்யறாங்க. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். நெக்ஸ்ட் அல் பாலக் என்ற புதிய பத்திரிகையை தொடங்கினார். ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் அல் ஹிலால் அப்படின்னு ஒரு பத்திரிகை வந்து தொடங்கினாருன்னு. அதுக்கப்புறமா அல் பாலாக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதிரி புதிய பத்திரிகையை தொடங்கினவர் தான் யார் அப்படின்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். இந்த பத்திரிகையில எதை பத்தி கண்டென்ட் வந்து அதிகமா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஹிந்து முஸ்லீம் இவங்களோட ஒத்துமையை பத்தி அதிகமா எழுதியிருப்பாரு. இந்துக்களும் முஸ்லீமுக்களும் எப்படி ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்ற செய்தியை அபுல் கலாம் ஆசாத் எந்த இதழில் அல்லது எந்த நியூஸ் பேப்பர்ல எழுதினாரு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அல் பாலாக், அல் பாலாக் அப்படின்ற ஒரு பத்திரிகை. நெக்ஸ்ட் இதெல்லாம் நம்ம பத்திரிகை வந்து பார்த்தோம். இவர் எழுதின முக்கியமான புத்தகங்கள் வந்து ஒரு நாலு முக்கியமான புக்ஸ் இருக்கு. அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். India wins freedom, Kubar e Qadir, Tazkira, Tarjumanul Quran அப்படின்றது நாலு புக்கும் முக்கியமான புத்தகங்கள். மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தோட நாலு புத்தகங்கள் வந்து முக்கியமான ஒன்று. அது என்னென்ன அப்படின்னா இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம், இந்த புக்குமே வந்து ஒரு எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு குபர் இ காதிர் அப்படின்ற புத்தகம், தஸ்கிரா அப்படின்ற புத்தகம், தர்ஜிமானுல் குரான் அப்படின்ற புத்தகம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த தஸ்கிரா அப்படின்ற புத்தகம் இவரோட ஆட்டோபயோகிராஃபி அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது எந்த வருடம் எழுதப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் வருடம் எழுதப்பட்டது. தஸ்கிரா என்ற பத் அந்த இதழானது, அந்த புத்தகமானது எப்போ எழுதப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல இவரோட பயோகிராஃபியா எழுதப்பட்டது. நெக்ஸ்ட்டு தர்ஜிமானுல் குரான் அப்படின்றது அரபிக்ல இருந்து உருதுவுக்கு எழுதப்பட்ட ஒரு புத்தகம். ஓகேவா? அரபிக்ல இருந்து உருது மொழியில எழுதப்பட்ட புத்தகம் தான் இந்த தர்ஜிமானுல் குரான் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தகம். இந்த நாலு புத்தகங்களும் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதில் தஸ்கிராவும் தர்ஜிமானுல் குரான் அப்படின்றது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் அப்படின்றத ஒரு எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்க. இவரோட புத்தகங்கள் என்னென்னன்றதை தனியாக படிக்கணும். இவரோட பத்திரிகைகள் என்னென்னன்றதை தனியாக படிக்கணும். அதில் வார பத்திரிகையா, தினசரி பத்திரிகையா, அல்லது எந்த பத்திரிகையில் எதை பற்றி எழுதினாரு அப்படின்றதையும் நம்ம வந்து படிக்கணும். நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வரை மகாராஷ்டிராவில் அகமது நகர் கோட்டையில் இருந்தபோது எழுதப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு புத்தகம் அல்லது ஒரு இதழ் அப்படின்னா எது அப்படின்னா குபர் இ காதிர். குபர் இ காதிர் அப்படின்ற ஒரு புத்தகத்தை வந்து என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ஆறு வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து எழுதியிருப்பாரு. இது எங்க இருந்து எழுதப்பட்டது அப்படின்னா மகாராஷ்டிராவில் அகமது நகர் கோட்டையில இவர் இருந்தப்ப எழுதியிருப்பாரு. நெக்ஸ்ட் இவர் இந்த புத்தகத்தை யாருக்காக எழுதினார் அப்படின்னா இவரோட பெஸ்ட் ஃப்ரெண்டு வந்து சாருவாணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவருக்காக எழுதினதுதான் இந்த புத்தகம். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு புத்தகங்கள் வந்து இந்த சாருவாணிக்கு வந்து எழுதியிருப்பாரு.
இது எந்த காலகட்டம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட், சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சராக இருந்தவர் யார் அப்படின்னா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். சுதந்திர இந்தியாவோட முதல் கல்வி அமைச்சர். இதுவுமே நமக்கு T N P S சிலாம் அதிகமாக கேட்கக்கூடிய ஒரு ஒன் மார்க்கு. சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் கல்விக்கு அப்படின்னு சொல்லி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறப்ப முதல் அமைச்சராக இருந்தவர், கல்வி அமைச்சராக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருந்தவர் யார் அப்படின்னா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். நெக்ஸ்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில் முதல் இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்தையும், எந்த வருடம்ன்றது ரொம்ப முக்கியம், அது எங்க அப்படின்னா அந்த ஐஐடி அப்படின்றது காரக்பூர்ல நிறுவியிருப்பாரு. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன், அதாவது நம்ம யூஜிசின்னு சொல்றோம்ல, அந்த பல்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணையத்தையும் இவர் வந்து நிறுவியிருக்காரு. ஓகேவா? ரெண்டே ரெண்டு வருடம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல எதை நிறுவினாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல எதை நிறுவினாரு அப்படின்றது முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஐஐடி, அதுதான் வந்து முதல் இந்திய தொழில்நுட்ப நிறுவனம், இவர் நிறுவனது காரக்பூர்ல நிறுவியிருப்பாரு. ரெண்டாவது யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பல்கலைக்கழக மானிய ஆணையத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல நிறுவியிருப்பாரு. ஐம்பத்தொன்னு, ஐம்பத்தி மூணு, ஐஐடி ஒன்று, இன்னொன்று யூஜிசி அப்படின்றத ஞாபகம் வைக்கணும். நெக்ஸ்ட் ஜவஹர்லால் நேரு மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தை ஒரு செல்ல பேரை வச்சு சொல்றாரு. அது என்ன அப்படின்னா மிர் இ கேரவன் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. அல்லது சில இடங்களை வந்து எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா மிர் இ கரவான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. கேரவன்னு கொடுத்தாலும் அது சரிதான், கரவான் அப்படின்னு சொல்லி கொடுத்தாலும் சரிதான். ஓகேவா? அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா தலைவர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். தலைவா அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த தலைவர் அப்படின்றதான் இதுக்குரிய அர்த்தம். மிகவும் தைரியமான தலைவர், துணிச்சலான ஒரு தலைவர், துணிச்சலான ஒரு கணவான் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு அர்த்தத்தை சொல்லக்கூடிய வார்த்தை தான் எது அப்படின்னா மிர்இ கரவான் அல்லது மிர்இ கேரவன் அப்படின்றது சொல்லுவாங்க. ஓகேவா? கேரவன் தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்லி கூட சில இடங்கள சொல்லியிருப்பாங்க. கேரவன் தலைவர் அது யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத். மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தை இந்த மாதிரி ஒரு சிறப்பு பெயரால சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள். நெக்ஸ்ட் காந்தி இவரை பிளாட்டோ, அரிஸ்டாட்டில், பித்தகோரஸின் திறமையான நபர் என புகழாரம் சூட்டியுள்ளார். அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா காந்தியுமே இவரை வந்து புகழ்ந்திருக்காரு. என்னென்னு சொல்லி புகழ்றாரு? பிளாட்டோ, அரிஸ்டாட்டில், பித்தகோரஸ் இவங்களை விட திறமையான ஒரு நபர், இவங்கள மாதிரி ஒரு திறமையான ஒரு நபர் தான் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அப்படின்னு சொல்லி காந்தி வந்து புகழ்ந்திருக்காரு. ஓகேவா? இது ரெண்டுமே முக்கியமான ஒண்ணு. ஜவஹர்லால் நேரு ஒண்ணு பாராட்டியிருக்காரு, காந்தி ஒண்ணு இன்னும் பாராட்டியிருக்காரு. ரெண்டு நிறுவனங்களை நிறுவி இருக்காரு. அதாவது நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல படிக்கிறப்ப இந்த ரெண்டு ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட் என்ன பார்த்தோம்? நாலு புத்தகங்கள் பார்த்தோம். அப்புறம் இவரோட பத்திரிகைகள் எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம். இவர் இறந்த வருடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து இவர் என்ன செஞ்சிட்டாரு அப்படின்னா இறந்துட்டாரு. இவருக்கான பாரத ரத்னா விருதானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் பாரத ரத்னா விருதானது வழங்கப்பட்டது.
நெக்ஸ்ட்டு இவரின் பிறந்த தினம் நவம்பர் பதினொன்னுன்னு நமக்கு தெரியும். இவரோட பர்த்டே எப்போ அப்படின்னா நவம்பர் லெவன். அந்த டேவை நம்ம என்னவா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா நேஷ்னல் எஜுகேஷன் டே அப்படின்னு சொல்லி நம்ம செலிப்ரேட் பண்றோம். இந்திய கல்வி தினம் அப்படின்னு சொல்லி நவம்பர் பதினொன்னை நம்ம அனுசரிக்கிறோம். ஏன்? இவர் தான் நம்ம சுதந்திர இந்தியாவோட முதல் கல்வி அமைச்சராக இருந்தாரு. அதை சிறப்பிக்கும் பொருட்டு நம்ம இவரோட பிறந்த தினத்தை இந்தியாவோட கல்வி தினமா நம்ம அனுசரிச்சுட்டு வர்றோம். அது எப்ப இருந்து அனுசரிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா இவர் இறந்து ஐம்பது வருஷத்துக்கு அப்புறமா நம்ம வந்து அனுசரிச்சுட்டு இருக்கோம். இவர் இறந்தது எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுக்கு அப்புறமா ஐம்பது வருஷம் கழிச்சுன்னா எந்த வருஷம் வரும்? ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து தான் இவரோட பிறந்த தினத்தை இந்திய கல்வி தினமா நம்ம அனுசரிக்கிறோம். நெக்ஸ்ட் இவர் எந்த வருஷம் வந்து ஐஎன்சி பிரசிடென்ட்டா இருந்தாரு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த மாநாட்டப்ப இருந்திருப்பார். ஓகேவா? இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு. ஆக்சுவலா இருபத்தி மூணுன்னு கொடுத்துருப்பாங்க, இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு. அப்புறம் இன்னொரு தடவையும் இருந்திருப்பார். எப்ப அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்து நாற்பத்தி ஆறு வரைக்கும். இந்த நாற்பதுல இருந்து நாற்பத்தி ஆறு வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல வந்து நேரங்கள்ல வந்து இந்த ஐஎன்சி மாநாடு நடைபெற்றிருக்காது. அதனால ரொம்ப வருஷம் இழுத்த மாதிரி வந்து இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்து நாற்பத்தி ஆறு வரைக்கும் இவர் தான் வந்து ஐஎன்சியோட பிரசிடென்ட்டா இருந்திருப்பாரு. ஓகேவா? இதுல நமக்கு ரெண்டு முக்கியமான பாயிண்ட் தெரிஞ்சிருக்கணும். இளம் வயது தலைவரும் இவர் தான், அதிக காலம் தலைவரா இருந்தவர் யார் அப்படின்னா அது இவர் தான். வருஷங்களே பாருங்களேன், இங்கிட்டு ஒரு ஒரு வருஷம் அங்கிட்டு ஒரு அஞ்சாறு வருஷம் வந்து இருக்கு. அப்ப அதிக வருடம் தலைவராக இருந்தவர்னு கேட்டாலும் இவரை தான் சொல்லணும். அதே மாதிரி இளம் வயது தலைவர் யாருன்னு கேட்டாலும் இவரை தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல கல்கத்தால ஐஎன்சில வந்து ஒரு முக்கியமான தலைவரா வந்து வந்திருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல கிலாபத் இயக்கத்துல பங்கேற்றிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பால் அந்த அரசியலுக்குள்ளேயே ஒரு நல்ல அறிமுக முகமா வந்து வந்திருப்பாரு. ஓகேவா? இப்ப அரசியல் தலைவர்கள் இருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டெப்பா தான் வந்திருப்பாங்க. அந்த மாதிரி இவர் எப்படியெல்லாம் இந்த இந்த லெவலுக்கு வந்து வந்தாரு அப்படின்னு பாக்குறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பதினாறுல கல்கத்தால ஐஎன்சி மாநாடு நடக்கும். அதுல ஒரு முக்கிய ஒரு புள்ளியா வந்து இருந்திருப்பாரு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல கிலாபத் இயக்கத்துல இவர் வந்து பங்கேற்றிருப்பாரு. நம்ம பார்த்தோம்ல, இந்த கிலாபத் இயக்கத்துல தான் காந்தியும் இவரும் ஆஹ் நல்லா மீட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸாவே ஆனாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்போ கிலாபத் இயக்கத்துல ஒரு முக்கியமான நபர். நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத் இருபதுல நல்ல ஒரு பாலிடிக்ஸ்குள்ள வந்து ஒரு நல்ல ஒரு அறிமுக தலைவராகவே வந்துட்டாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இவருக்கு தெரிஞ்ச மொத்த மொழிகள் வந்து நல்லா தெரிஞ்ச மொழிகள் வந்து ஆறு மொழிகள்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க நமக்கு புக்கில். Bengali, English, Urdu, Persian, Arabic, Hindustani அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆறு மொழிகளும் இவருக்கு தெரிஞ்ச மொழிகள். Bengali, English, Urdu, Persian, Arabic, Hindustani இந்த நாலு மொழிகளுமே இவருக்கு தெரிஞ்சது. ஓகேவா? இது வந்து நமக்கு இவ்வளோதான் வந்து நம்ம இவரை பற்றி படிக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸு.
அபுல் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அப்படின்னு நமக்கு வந்து ஐஎன்எம்ல ஒரு ஹெட்டிங்கே வந்து இருக்கும். ஐஎன்எம்ல ஒரு தலைப்பே வந்து கொடுத்துருப்பாங்க, இவரோட பேரையே கொடுத்துருப்பாங்க. இந்திய தேசிய இயக்கம் அப்படின்ற அந்த ஒரு யூனிட்டுக்கு கீழே நமக்கு நிறைய தலைவர்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. தலைவர்கள் உருவாதல் அப்படின்றதுக்கு கீழே அம்பேத்கரை பற்றி, பகத்சிங், பாரதியார், வஉசி, ஜவஹர்லால் நேரு, காமராஜர், காந்தி, மௌலானா அபுல் கலாம் ஆசாத், தந்தை பெரியார், ராஜாஜி, சுபாஷ் சந்திரபோஸ் அப்படின்னு சொல்லி இவங்க பேர்களையே மென்ஷன் பண்ணியே கொடுத்துருப்பாங்க. தலைவர்கள் மொத்தமாக கொடுக்காம தனியாகவே இவங்க பேர் வந்து இருக்கும். இந்த தனியாக இருக்க பேர்லாம் நம்ம கண்டிப்பாக நல்லா வந்து படிச்சுக்கணும். ஓகேவா? மீதி பலர்னு கொடுத்துருக்காங்களா, இதெல்லாம் நம்ம புக்கில் இருக்கவங்களாம் நம்ம வந்து ஓரளவுக்கு படிச்சுக்கிட்டாலே போதுமானது. நமக்கு மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அப்படின்றப்ப இவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம பார்த்த இந்த சின்ன பகுதியிலேருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஸ்டின் கேட்குறேன். அந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அல்ஹிலால் என்ற உருது பத்திரிகையின் தமிழ் அர்த்தம் என்ன? அல்ஹிலால் என்ற உருது பத்திரிகையின் தமிழ் அர்த்தம் என்ன? அந்த அல்ஹிலால் அப்படின்ற வேர்டுக்கு என்ன தமிழ் அர்த்தம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின், இவரோட பிறந்த தன தினத்தை நம்ம இந்திய கல்வி தினமா நம்ம அனுசரிக்கிறோம். அதாவது மௌலானா அபுல் கலாம் ஆசாத் இவர் பிறந்த தினத்தை நம்ம இந்திய கல்வி தினமா நம்ம அனுசரிக்கிறோம். அந்த டேட்டு எந்த டேட்டு அப்படின்றத நீங்க வந்து மென்ஷன் பண்ணணும். எந்த தேதியில இவர் பிறந்தாரு அப்படின்றது ரெண்டாவது கொஸ்டின். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அல் ஹிலால் அப்படின்றது ஒரு உருது பத்திரிகை நமக்கு தெரியும், உருது மொழி சொல்லுன்னு தெரியும். அதோட தமிழ் அர்த்தம் என்னன்றது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ரெண்டாவது, இந்திய கல்வி தினம் எப்ப, அதாவது இவரோட பிறந்த தினம் எப்ப அப்படின்றது ரெண்டாவது கொஸ்டின். ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.